அனைவருக்கும் வணக்கம். முன்பதிவுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொட்டு உணர்தல் அப்படிங்கறத பத்தி, அப்படின்னா என்னங்கிறத பத்தி நம்ம பார்த்திருந்தோம். இப்ப அதற்கான பயிற்சி முறைகளா பார்க்கலாம். நாம் பயன்படுத்தும் பொருட்களில் நம் பிராணசக்தி ஒட்டி கொள்ளும் என்பதால் தான் ஏவல் செய்வனை செய்பவர்கள் ஒரு நபரின் தலைமுடி, காலடி மண் போன்றவைகளை பயன்படுத்துகிறார்கள். தீய எண்ணங்களையும் தீய கட்டளைகளையும் சாபங்களையும் அந்த பிராணசக்தியில் பிரயோகிக்கும் போது அந்த பொருட்களின் சொந்தக்காரை அது தாக்கும் என புக் ஆஃப் ஷேடோ என்ற நூல் தெரிவிக்கிறது. ஒரு பொருளை அதிகமாக பயன்படுத்துவது அதன் சொந்தக்காரரை விட ஏவல் செய்பவர்தான். அவரின் பிராணசக்தியும் மனமும் அந்த பொருளில் குவிவதால் காலப்போக்கில் அந்த ஏவல் செய்தவரையும் செய்ய காரணமாக இருந்தவரையும் கூட தாக்குகிறது. இந்த பயிற்சிக்கு தேவையானது நண்பர்களின் கைகடிகாரம், மோதிரம், சாவி கொத்து போன்ற ஏதாவது ஒன்றை சில நிமிடங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். தனிமையான இடத்தில் முதலில் மூச்சு பயிற்சி, மனதை அமைதி நிலை கொண்டு செல்லவும். நாம் முன்னமே கூறிய மூச்சு பயிற்சிகளையும் ஆல்பா மெடிடேஷன்ஸையும் விஷுவலேஷனையும் செய்து கொள்ளுங்கள். இப்போது உங்கள் நண்பரிடமிருந்து ஒரு மோதிரத்தை வாங்கி உங்களது வலது கையில் லேசாக பிடித்துக் கொள்ளவும். எந்த கேள்வியும் மனதில் கேட்க வேண்டாம். மனதில் தோன்றும் காட்சிகளை கவனித்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இவற்றை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமான விஷயம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கேலி செய்யாத, கிண்டல் பண்ணாத ஒரு ஃப்ரெண்டா சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்காது. எந்த காட்சிகள் நீங்க வந்து உங்களுக்கு வந்திருக்குங்கிறத வந்து அதை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அதுல எத்தனை சதவீதம் உங்களுக்கு சரியா இருந்திருக்கு அப்படிங்கறத செக் பண்ணி பாத்துக்கோங்க. உங்களோட வாய்ப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க இந்த பயிற்சி நீங்க வந்து அதிகரிச்சுட்டே போய்க்கலாம். இது பேர் வந்து சைக்ரோமேட்ரிக்ஸ் சொல்லுவாங்க. இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா உங்க நண்பரோட மோதிரத்தை நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த மோதிரத்தை வந்து நீங்க கையில வாங்கி அதை தொட்டுணரும் போது அவரு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணினாரு, இல்ல அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவை பயிற்சிகள் மட்டும்தான். சரியான நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க உடம்புல பிராணசக்தி அதிகப்படுத்திக்கோங்க. ஏன்னா இன்னும் வர பதிவுகளை எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராணசக்தியை வச்சுதான் முழுக்க முழுக்கவே உங்களுக்கு இருக்கும். அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெலிபதியிலே கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இந்த முயற்சி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் 100% உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்க பயன்படுத்தும் போது நாங்க ஆல்ரெடி உங்களுக்கு வந்து டெலிபதியில சொன்ன காகுல்ஸ் இதுல பயன்படுத்திக்கோங்க, இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப இதுக்கு சம்பந்தமான சில வெப்சைட்ஸ் நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. சைக்ரோமேட்டிக்ஸ்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஏன்னா எதையுமே வந்து ஒரு ஓவரால் நீங்க அதை பத்தி ரிசர்ச் பண்ணா மட்டும்தான் அதை பத்தி முழுமையான எண்ணங்கள் வரும். ஜஸ்ட் நான் சொல்றதை வச்சு நீங்க இப்ப கேட்கும்போது இல்ல இது பொய்யா இருக்கலாம் அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். எதையுமே ஒரு பயிற்சி நீங்க பண்றதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் உண்மையா அப்படின்னு பாருங்க. நாங்க சொன்ன விஷயம் உங்களுக்கு உண்மைன்னு தோணுச்சுன்னா அதுக்கப்புறம் பிராக்டிஸ்ல இறங்குங்க. 100% உண்மைன்னு தோணுன பிறகு இது நம்ம பண்ணுனால் நமக்கு நடக்கும் அப்படின்னு 100% உங்களுக்கு எண்ணங்கள் வந்துருச்சுனால் அதை நீங்க பயிற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அதுல உங்களோட வெற்றியும் பார்ப்பீங்க. அப்படி வெற்றி அடைந்தவங்க உங்களோட அனுபவங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணும்போது உங்களுக்குன்னு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியாஸ் தோணுனாலும் எங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க.